பொதுவாக இலக்கிய உலகத்தில் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, எழுத்துக்களை மட்டும் வாசிங்க, எழுத்தாளர்களை நெருங்கி போகாதீங்க அப்படின்னுவாங்க. அது என்ன அப்படின்னா, நமக்குள்ளே ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த கதைகளை வாசிச்சுட்டு அந்த எழுத்தாளர் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் இருக்கும். அவங்கள நெருங்கி போகும்பொழுது அவங்க அப்படியான நபர்களாக இருக்க மாட்டாங்க. அதில் நமக்கு ஒரு ஏமாற்றம் ஏற்படும். அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக அந்த நபர்களை திட்டி தீர்ப்போம், இல்லை சண்டை போடுவோம், இல்லை ஒரு குழுவாக பிரிஞ்சு குரூப் குரூப்பாக செயல்படுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் எனக்கு அதில் எனக்கு மாற்றுக்கிறது உண்டு. சில பேருடைய எழுத்தும் அதை எழுதின நபர்களும் எனக்கு பிடித்தமானவர்களாக இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணுன்னா, எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாரையும் எனக்கு பிடிக்கும், அவருடைய எழுத்துக்களும் எனக்கு பிடிக்கும். அதன் வகையில் எஸ்ஜே சிவசங்கரையும் எனக்கு பிடிக்கும், அவருடைய எழுத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கண்டடைதல் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கார். அந்த தலைப்பு பார்த்த உடனே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஏதோ கண்டடைதல் வார்த்தை இன்றைக்கி வந்து மெய்யியல் சம்மந்தமாக அல்லது ஆன்மீகம் சம்பந்தமாக ஏதோ ஒரு பொருளை கொடுக்கக்கூடிய வார்த்தை அது கண்டடைதல்னு. தன்னை கண்டடைகிறது அல்லது தனக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை கண்டடைகிறது, ஆன்மாவை கண்டடைகிறது, இப்படி பல வகையில் அந்த வார்த்தையை வச்சு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வார்த்தைக்கு மேலே இன்னும் நம்ம ஃப்ளேவர் ஆட் பண்ணி சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இப்படியான ஒரு கதை தலைப்பு, அடா கண்டடைதல் எனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கண்டடைய போகிறோம், நமக்குள்ளே ஏதோ ஒரு திறப்பு இந்த கதையை ஏற்படுத்த போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த கதையை வாசித்தேன். ஆனால் இந்த கதை கண்டடைகிறது ஒரு சரியான சவப்பெட்டி. இந்த கதையினுடைய அந்த கண்டென்ட், மெயின் கோர் என்ன அப்படின்றது நான் சொல்லிடுறேன். ரொம்ப சிம்பிள். அது ஒருத்தர் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறாரு. அந்த இறந்து போன நபருக்காக ஒரு coffin, அதாவது ஒரு சவப்பெட்டி வாங்கிட்டு வரணும். வீட்டிலேருந்து சவப்பெட்டி வாங்க போகிற அந்த இடைவெளிக்குள்ளே அந்த இறந்து போன நபருக்கும் அந்த வாங்க போகிற நபருக்கும் இருவருக்கும் இடையேயான ஒரு உறவை பற்றி ஒரு மெமரிஸை ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கதை. இந்த மெமரிஸுக்குள்ளே சில மன ஓட்டங்கள், சில அனாலிசிஸ்லாம் நம்ம பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது எப்போதுமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னா ஒருத்தர் அவங்களுக்கு பின்னாடி சில நல்ல விஷயங்கள் இருக்கும், சில ஹீரோயிசம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். எப்போவுமே தன்னை விட மூத்தவர்கள் இறந்து போனாங்கன்னா அந்த இறந்து போன நபரோட நமக்கும் இருக்கக்கூடிய கனெக்டர் ஒரு விஷயம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிருப்போம். அவங்கள நம்ம ஒரு ஹீரோ மனநிலையில் வைத்து பார்த்துருப்போம். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாங்கன்னா இன்னும் நெருக்கமான பல விஷயங்கள் இருக்கும். ஒன்று நல்ல விதமாக இருக்கும், இல்லைனா கெட்ட விதமாக இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. அப்படி இந்த கதையில் இறந்து போகக்கூடிய மனிதருக்கும் அந்த சவப்பெட்டி வாங்கிட்டு வரக்கூடிய மனிதருக்கும் இடையிலான ஒரு உறவு, அந்த உறவை இந்த இடத்துல சொல்லியிருக்கிறது பல பேருக்கு கனெக்ட் ஆகும். அடுத்து இந்த சாவு வீட்டில் ஒரு விஷயம் நடக்கும். என்னென்னா, சாவு வீட்டில் எதுவும் வியாபாரம் பண்ணக்கூடாது, சாவு வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் அந்த சாவு வீட்டில் நடக்கக்கூடிய வியாபாரம் வந்து ரொம்ப கேவலமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தில் ஒரு இடத்துல எழுதியிருப்பார்.
என்னென்னா, இது இப்போது இந்த தோரணம் கட்டுறதுக்கு, இல்லை லைட்டு போடுறதுக்கு, பந்தல் போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் எவ்வளோ ஆகும்னா, ஆனால் அதெல்லாம் ஒரு விஷயமாண்ணே, அதெல்லாம் இந்த நேரத்தில் போய் கேட்கலாமா, என்னண்ணா வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஆனால் இந்த சாவு வீடு, அந்த சாவு எடுத்ததுக்கு பிறகு எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க போடுற பில்லேருந்து என்னப்பா இதுக்கு போய் இவ்வளோ போட்டிருக்கியான்னு கேட்கறதுக்கு மனசே வராது. ஏன்னா அவங்க போடுறது தான் பில்லு. ஏன்னா சாவு வீட்டிலலாம் போய் கணக்கு பார்ப்பியா என்னண்ணா அப்படின்னு கேட்டுருவாங்களேன்றதுக்காக மனசாட்சி இல்லாமல் பில்லு போட்டு கையில் கொடுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை இந்த இடத்துல ஒரு இடத்துல எழுத்தாளர் சொல்லியிருப்பார். ரொம்ப முக்கியமான இடம் அது. எனக்கு ஒரு பர்சனலாக ஒரு இந்த கதை அந்த இடத்த படிக்கும்பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச நபர் ஒருவர் இறந்து போயிட்டார். தன்னுடைய இறந்து போனவருடைய இரண்டு மருமகன்களும் அந்த செலவை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த இறந்து போனவருடைய தம்பிமார்கள் ரெண்டு பேரும், ஐயோ எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் தான் பண்ணணும், வேறு யாரும் பண்ணல விட மாட்டோம், அந்த செலவெல்லாம் செய்ய விட மாட்டோம், என்ன நீங்கள் நாங்கள் தான் எங்கள் அண்ணனுக்கு செய்வோம் அப்படின்னு ரொம்ப பக்குவமாக சொல்லிட்டாங்க. இதை சொன்னது உடனே என்னடா இது, நமக்கு இப்படி வேலை எதுவும் வைக்கலையே, செலவு எதுவும் இல்லையே, இவங்களே செஞ்சுக்கிறேன்றாங்களேன்னு தன்னுடைய தம்பிகளை நினச்சி, அதாவது மாமனாருடைய தம்பிகளை நினச்சி இரண்டு மருமகன்களும் நெகிழ்ந்து போகிறாங்க. அடேயப்பா என்ன மாதிரியான தம்பிகள் அப்படின்னு. அந்த சாவு வீடு எல்லாம் முடிஞ்சிருது, அடக்கம் பண்ணிடுறாங்க. அடக்கம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் இறந்து போனவருடைய தங்கச்சி இடத்துல உடன் பிறந்த ரெண்டு சகோதரர்களும் சொல்கிறாங்க, எங்களுக்கு இதெல்லாம் தலையெழுத்தா, இதெல்லாம் நாங்கள் செலவு செய்யணுமா, ஏன் அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் மருமகன்களும் செய்ய மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சகோதரர் வந்து சொல்கிறாரு. வாழ்க்கை பாருங்க எவ்வளோ வேடிக்கையானது அப்படின்றது பாருங்கள். இப்போது இந்த கதையில் இந்த இடம், அந்த சாவு வீட்டில் நடக்கக்கூடிய செலவுகளின் மேல் நடக்கக்கூடிய ஒரு அரசியல் எனக்கு இந்த இன்சிடெண்ட் ஞாபகத்துக்கு வந்து போச்சு. அடுத்து இந்த சவப்பெட்டி வாங்க போகிறதுக்கு இடையில் அந்த வீட்டில் முதியவராக இருக்கிறதுனால அவருடைய படிப்பு, இப்போ வீட்டில் அவருக்கு எப்படி மரியாதை கிடைக்கும், ஏதாவது ஒரு பொருள் வாங்க போகணும் அப்படின்னா அவர் எவ்வளோ பக்குவமாக இந்த பொருளை வாங்கிட்டு வருவார், ஒரு சட்டை வாங்கணுன்னா எவ்வளோ எப்படி பார்த்து வாங்குவார், யாருக்கு என்ன அளவு எல்லாமே அவருக்கு எப்படி கச்சிதமாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு ஒரு ரோல் மாடல் மனிதராக அப்படி போயிட்டே இருக்கும். அவர் மேலே ஒரு கதையை வந்து பில்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அடுத்து ஒரு கட்டத்தில் அந்த சவப்பெட்டி வாங்குகிற கடைக்கு வந்து அந்த பகுதிகளுக்கு போவாங்க. அந்த ஒரு பகுதி முழுக்கவே சவப்பெட்டிகள் மட்டுமே விற்கக்கூடிய இடமா இருக்கும். அப்போது அந்த சவப்பெட்டி விற்கக்கூடிய இடத்தினுடைய அட்மாஸ்பியரை வந்து ஓப்பன் பண்ணுவார். முழுக்க விதவிதமான சவப்பெட்டிகள், அந்த மரத்தினுடைய நெடி, வெவ்வேறு மரத்தினுடைய வாசனையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்ல, ஒரு ஒரு மரத்தினுடைய வாசனையும் அப்படி ஒரு ஒரு மரத்தினுடைய வெவ்வேறு விதமான வாசனை, அடுத்து அந்த ஷேப்பு, இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதில் அந்த இறந்து போன நபருக்கு எந்த சவப்பெட்டி வாங்குறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இப்போ சிக்கலான விஷயம். இப்படி அந்த சவப்பெட்டி வாங்குற போகிற இடத்துல போகும்பொழுது அந்த வாங்க போகிறவருக்கு ஒரு விஷயம் தோணும். என்னென்னா, இப்போது சவப்பெட்டி கடை வச்சுருக்கிறவங்க அவங்களுடைய மனநிலை எப்படியா இருக்கும்? அப்போ டெய்லி ஊரில் 10 சாவு விழணும், விழுந்தால் தான் அவங்களுக்கு வியாபாரம். அப்போது எப்போ சாவு விழும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்களா? அப்போ இந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த இடத்துல அந்த கதையில் சொல்லியிருப்பார் எழுத்தாளர். அது ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருக்கும். அப்போது இந்த சவப்பெட்டிகள் வெவ்வேறு கலர் பெயிண்ட்டு, விதவிதமான டிசைனு, அடுத்து அதில் ஆர்ஐபி போட்டது, அடுத்து வேறு வாசகங்கள் எழுதுனது, அந்த சவப்பெட்டிகளிலும் விஐபின்னு எழுதியிருக்கும். அப்போது விஐபிகளுக்கு தனியான சவப்பெட்டி, அதுலேயுமே ஒரு வர்க்க அடுக்கு இருக்கிறது, அதுவுமே ஒரு கௌரவத்துக்கான விஷயம் அப்படின்னு மாற்றுறது, அதுக்குள்ளேயும் ஒரு வர்க்க அடுக்கு இருக்குது அப்படின்னு வெளிப்படுத்துகிறதா இருக்கும். இப்படி அந்த பெட்டிகள் எல்லாம் தேடி போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு குழந்தைகளுக்கான சவப்பெட்டி மேலே இந்த நபர் கை வச்சுருவார். அப்போது அவருக்கு பதறி போய்டும் மனசெல்லாம். ஏன்னா இது நேரம் வரைக்கும் அதுவும் ஒரு வியாபாரமாக நினச்சிக்கிட்டு இருந்த மனுஷன், எவனாவது குழந்தைகளுக்கு ரெடியாக எவனாவது சவப்பெட்டி செஞ்சு வைப்பானா? இப்போது அவங்கள அந்த வியாபாரம் பண்ணுறவங்கள பார்க்குறாரு. அடப்பாவிலா, நீங்கள் இவ்வளோ குரூரமான ஆட்கள்ரா நீங்கள் அப்படின்னு அவருக்கு தோணும். ஏன்னா முன்னாடியே வயசானவங்க யாராவது இறந்து போயிடுவாங்க, அதுக்கு ரெடிமேடாக செஞ்சு வைக்கிறது ஒரு நியாயம். குழந்தைகளுக்கு கூடவா ரெடியாக செஞ்சு வைப்பாங்க, அது ஒரு வியாபாரம். ஆனால் இந்த இடத்துல எழுத்தாளருடைய மன ஓட்டம் இப்படி இருக்குது, குழந்தைகளுக்கு இப்படியான ஒரு நிலையை செஞ்சு வைப்பாங்களா, ஒரு பெட்டியை செஞ்சு வைப்பாங்களா அப்படின்னு அவருக்கு தோணும். அதன் பிறகு அந்த வியாபாரம் செய்யக்கூடிய எல்லாருமே அவர் குரூரமான ஒரு நபர்களாகத்தான் பார்ப்பார். இப்படி அந்த கடையை சுற்றி சுற்றி வராங்க, எந்த பெட்டியும் அவங்களுக்கு திருப்தியாக படலை. அப்போது கொஞ்ச நேரம் கழித்து அந்த பெட்டிகள் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது அந்த பெட்டிகளுக்கு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு நபர் படுத்திருக்கிற மாதிரியான ஒரு ஒரு கற்பனையான ஒரு காட்சி இவருக்கு முன்னாடி வந்து போகுது. அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்கே இருந்தோம்னா நம்ம முழுசாக வந்து நமக்கு பிரம்ம பிடிச்சிக்கும், நம்ம உடனடியாக இங்கேருந்து எவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து வாங்கிட்டு வெளியே போகணுமோ போயிடணும் அப்படின்னு. திருப்பி அந்த இறந்து போன அண்ணனை பற்றின நினைவு வருது. அப்போது எல்லா பழக்கமுமே முதலாக தன் அண்ணனிடத்துலேருந்து தான் தனக்கு வந்தது. அது முதல்ல சிகரெட் பிடிக்கிறதா இருந்தால் குடிக்கிறதா இருக்கலாம், ஒரு பெண்ணை பார்த்ததாக இருக்கலாம், எல்லாமே வந்து தன்னுடைய அண்ணனிடத்துலேருந்து தனக்கு வந்த நினைவுகள் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வர்றது. ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த இடத்துல சுற்றி சுற்றி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவருக்கு கொடூரமான தலைவலி ஏற்படுது. முதல்ல இந்த கடையிலேருந்து வேறு கடைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு அங்கேருந்து நகரும் பொழுது அனிச்சையாக அவருடைய கால்கள் நிற்கும். அப்படி நின்னதும் ஒரு திசை நோக்கி அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார், ஒரு பெட்டியை நோக்கி. கூட வந்த இன்னொரு நபர் அவரும் சரியாக அதே நேரத்தில் நின்று அதே பெட்டியை அவரும் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பார். பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது கூட வந்த அந்த நபர் இவர் மேலே லைட்டாக தலையை சாய்ச்சி மெதுவாக சொல்கிறாரு, சுனிலே அண்ணா அந்த பெட்டியை எடுப்போம்ட அப்படின்னு. இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை வெறும் ஒரு சவப்பெட்டி வாங்க போகிற ஒருத்தருடைய மனதிலிருந்து எழுதப்பட்ட ஒரு கதையாக மட்டும் எனக்கு தோணலை. இதுக்குள்ளே பல அடுக்குகள், மனிதர்களுடைய எண்ண ஓட்டங்கள், அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறான அடுக்குகள், இது எல்லாத்தையுமே ரொம்ப சுருக்கமாக ஒரு 5-6 பக்கத்தில் சொன்ன ஒரு எளிமையான முக்கியமான ஒரு கதையாக நான் இந்த கதையை பார்க்குறேன். அந்த சாவு வீடு, சவப்பெட்டி வாங்க போகிற இடத்துல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், அந்த இறந்து போன மனிதருக்கும் இவருக்குமான நினைவுகள், அந்த சவப்பெட்டியில் கூட குழந்தைகளுக்கோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள், சவப்பெட்டி கூட நாம் அந்த நபருக்கு பிடித்தமான நபருக்கு நம்ம பார்த்து பார்த்து எடுக்கணுங்கிற ஒரு மனநிலை. பொதுவாக எந்த பொருள் வாங்க போனாலும் தன்னால் மிக வேகமாக வாங்கிட முடியும் அப்படிங்கிற நேரத்தில் ஒரு சவப்பெட்டியை தன்னால் ஒரு மணி நேரம் ஆகியும் வாங்க முடியலைங்கிற ஒரு நிலை, அந்த மனிதனுடைய பரிதவிப்பு. இப்படி பல்வேறு அடுக்குகளாக இந்த கதையை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கடைசியாக அனிச்சையாக ஒரு சவப்பெட்டியை பார்த்து ரெண்டு பேரும் அந்த சவப்பெட்டியை வாங்கலான்ற ஒரு மனநிலைக்கு போகிறது, அது ஏன் அவங்களுக்கு அது தோணுது, ரெண்டு பேருக்குமே எப்படி ஒரே நேரத்தில் தோணும் எப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதில் எல்லாமே இந்த கதையில் இல்லை. ஆனால் நமக்குள்ளே அந்த கேள்வியை கேட்பதன் மூலமாக ஒரு பதிலே கிடைக்காத ஒரு கேள்வியை நமக்குள்ளே கொடுத்துறாரு. ரோஸ் கலர் ஆணை அப்படிங்கிற இந்த சிறுகதை தொகுப்பில் முதல் கதையாக இந்த கதை இருக்குது. நிச்சயமாக இந்த முழு தொகுப்பையும் நீங்கள் வாங்கி வாசிக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி.